ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாகிய வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முசிறியில் இருக்கக்கூடிய கற்பூரவள்ளி சமேத சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்தில் வந்து இருக்கோம். இந்த கோவிலுக்கு இன்றைக்கி எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய அன்பர்களுக்கு குரு பகவான் வந்து மிருகசீரிச நட்சத்திரத்தில் போவது கடுமையான பாதிப்பை வந்து உருவாக்கியிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பண கஷ்டத்தில் வந்து இருக்கீங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷ நிவர்த்தி ஸ்தலம். அது மட்டும் கிடையாது, பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ண ஒரு புகழ்மிக்க ஒரு இடம் சொல்லலாம். இது காவிரியினுடைய வடகரையில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னுடைய மாணவர்கள், அதே போல் என்னுடைய வாடிக்கையாளர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இங்கே வந்து வந்திருக்காங்க இன்றைக்கி. ஸோ வந்து இந்த சந்திரனுடைய தோஷ நிவர்த்தி அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து சந்திராஷ்டமத்தினால் பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கலாம். சந்திரன் வந்து நிறைய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோயை தரக்கூடிய கிரகமாக வந்து வந்திருக்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது வந்து மிருகசீரிஷம் என்பது உங்களுக்கு வந்து நிலம், அதே போல் கட்டுமானங்கள், சகோதர சகோதரிகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள், இதையெல்லாம் இன்றைக்கி வந்து நிறைய அன்பர்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கு. இந்த மிருகசீரிஷத்தில் போகக்கூடிய குரு பகவானுக்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய சனி, ராகு இந்த கிரகங்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. ஸோ அது வந்து நிறைய அன்பர்களுக்கு மரணம், மரணத்துக்கு இணையான துன்பத்தையும் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இது வந்து திதி, யோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம், இதிலெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து யாருக்கெல்லாம் எப்படி வந்து இந்த பாதிப்புகள் வந்து உருவாகியிருக்கு, அது வந்து திதியின் அடிப்படையில் யாருக்கு பாதிப்பு, முடக்கின் அடிப்படையில் யாருக்கு பாதிப்பு, கரணத்தின் அடிப்படையில் யாருக்கு பாதிப்பு, அதே போல் நித்திய நாமயோகத்தின் அடிப்படையில் யாருக்கு பாதிப்பு, வைநாசிகத்தின் அடிப்படையில் யாருக்கு பாதிப்பு, இப்படி வந்து பார்த்திங்கன்னா பல தலைப்புகளில் வந்து என்னுடைய மாணவர்கள் இன்றைக்கி விலாவரியாக உங்களுக்கு வந்து எடுத்துரைக்க போகிறாங்க. ரொம்ப பயனுள்ள நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ வந்து அதே போல் இங்கே வந்து என்ன இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகம் மற்றும் சகஸ்ரநாம பூஜை வந்து இப்போ சிறப்பாக வந்து தாயார் அப் ஐயனுக்கும் தாயாருக்கும் வந்து நடைபெற இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்து மகிழலாம். ஸோ நீங்கள் நேரில் வரலாம் அப்படின்னாலும் இதை பார்க்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக தோஷ நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது வந்து சந்திரனுடைய தோஷ நிவர்த்தி ஸ்தலம்னு எடுக்கலாம், மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாரும் அப்படியே வந்து கடைசி வரையும் கவனிங்க. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த கோவில் என்பது எப்படிலாம் வந்து பயன்படும், யார் யாரெல்லாம் இங்கே வந்தால் நல்லது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? இவர் வந்து என்னுடைய மாணவர்.
செந்தில்குமார் சென்னையில் இருக்கார். சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. சொந்த ஊர் வந்து சேலம். என்னுடைய திதி யோக கரண ஜோதிட முறையில் நல்ல ஒரு அனுபவமும் ஞானமும் பெற்றவர்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து அவருடைய கருத்துக்களை வந்து இப்போ வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்குவார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, சந்திரனுக்கு அருள் செய்தாய் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர் திதியோக கர்ணத்தின் பிதாமகன் ஐயா அவர்களை வணங்கி, திரு சௌபாக்கியம் மணிவண்ணன் அவர்களை வணங்கி என்னுடைய இந்த சிறிய உரையை தொடங்குகிறேன். ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொடுகுமலையில் தோன்றி கண்ணம்பாடி அணை கடந்து ஆடு தாண்டா காவேரியாக அங்கே ஓடி இங்கே வந்து சேரும் பொழுது நொய்யல், அமராவதி மற்றும் பவானி ஆற்றில் கலந்து அகண்ட காவேரியாக இங்கே ஓடிக்கொண்டிருக்கும், நம்முடைய பாவங்களை எல்லாம் தீர்த்து கொண்டிருக்கும் நதியாக இருக்கும் இந்த காவேரியின் வடகரையில் அமைந்துள்ள சேத்திரம் ஸ்ரீ கற்பூரவள்ளி அம்மை சமேத சந்திர மௌலீஸ்வரர் ஆலயமாகும். இந்த ஆலயம் ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் புராண கால சிறப்பு பெற்றது. முசுகுந்தபுரி என்று அழைக்கப்பட்ட இந்த இந்த ஊரை முசுகுந்த மகாராஜா என்ற சோழ அரசர் ஆண்டு வந்தார். அவர் இந்த ஊரின் மகத்துவத்தை அறிந்து இந்த கோயிலின் நிறுதி மூலை என்று சொல்லக்கூடிய கன்னி மூலையில் அமைந்துள்ள சந்திர புஷ்கரணி என்ற தீர்த்தத்தின் மகிமையை உணர்ந்து இந்த தீர்த்தத்தில் அமர்ந்து தியானம் செய்த இடம் இந்த முசுகுந்தபுரி என்று சொல்லக்கூடிய முசிறி என்பதாகும். முசுகுந்த சக்கரவர்த்தி மட்டுமல்ல, அவருடைய சீடர் நாதமுனிகளும் இங்கே த தவம் செய்திருக்கிறார்கள். இதே இது போன்ற பல ரிஷிகள் தவம் செய்து அவருடைய ஆத்ம பலம் கொண்ட கோயில் இந்த கோயிலாகும். மேற்கொண்டு சந்திரனுடைய சாப விமோசனம் பெற்ற சந்திரன் சாப விமோசனம் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலமாகும். சந்திரன் விநாயகர் பெருமானிடம் செய்த ஒரு அபச்சாரத்தின் காரணமாக சாபம் பெற்று அவருடைய கலைகளை இழக்கிறார். அதனால் வருத்தமுற்று விடிவு என்ன என்று கேட்கும் பொழுது இந்த ஸ்தலத்தில் ஈசனை பூஜித்தால் உங்களுடைய கலைகள் திரும்ப கிடைக்கும் என்று விநாயகர் பெருமான் சொல்கிறார். அதன் அடிப்படையில் சந்திர பகவான் இங்கே நேரே வந்து கற்பூரவள்ளி அம்மை சமேத சந்திரமௌலீஸ்வரரை அனுதினமும் ஆதார் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலும் ஆதா ஆராதனை செய்து அவருடைய கலைகளை திரும்ப பெற்று வேறு எந்த கிரகமும் பெறாத ஒரு பெரிய பேரை பெற்றுள்ளார். அது என்னவென்று சொன்னால், ஐயனுடைய நெற்றியில் அனுதினமும் மூன்றாம் பிறையாக அமர்ந்திருக்கக்கூடிய யோகத்தை
கேமரா எதுவும் பார்க்கணும்னு இல்லை, நீங்கள் அப்படியே நடந்துட்டு நீங்கள் அப்படியே உள்ள பக்கம் நீங்கள் கேமரா பார்க்கணும், அப்படியே கேஷில் பேசிட்டு
ஓகே அவருடைய அனுதினமும் மூன்றாம் பிறையாக அவருடைய நெற்றியில் நெற்றியில் அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுள்ளார். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியமான கிரகமாகும். ஏனென்று சொன்னால் குரு அமர்ந்து அமர்ந்த நட்சத்திரம் ஒருத்தர் ராசியாக அமைவதில்லை, சூரியன் அமர்ந்த நட்சத்திரம் ராசியாக அமைவதில்லை. ஆனால் சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் தான் ஒருத்தனுடைய ராசி. சந்திரன் உடல்காரகன் மற்றும் மனோகாரகன். சந்திரன் நம் உடலில் ஓடக்கூடிய நட்ச ஓடக்கூடிய ரத்தத்திற்கு அதிபதி. சந்திரன் நம்மளுடைய உடலில் செயல்படக்கூடிய அனைத்து நீர் சம்பந்தமான தன்மைகளுக்கும் அதிபதி. எனவே சந்திரனுடைய நிலை நம் தாழும் பொழுது ஒருவருக்கு மிக மோசமான ரத்தத்தில் ரத்தத்தில் பிரச்சனை, மூளையில் உள்ள தண்ணீரில் பிரச்சனை மற்றும் உணவு சேராமல் இருப்பது, உணவு ஒவ்வாமல் இருப்பது, ஏதேனும் தொழில் செய்யும் பொழுது காய்கறி கடை, உணவு கடை என்று வைத்தால் நஷ்டம் ஏற்படுவது போன்ற பல பாதிப்புகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அவை அனைத்தும் முற்றிலும் மீட்கக்கூடிய ஸ்தலம் இந்த சந்திரஸ்தலம். அன்பர்கள் அனைவரும் தயவு செய்து இந்த லைவை பார்க்கும் பொழுது நம்ம வீட்டில் அமர்ந்து தங்களுடைய நட்சத்திரத்தையும் ராசியும் மனதில் நினைத்து கொண்டு மனோரீதியாக நேரடியாக இறைவனை நினைத்து பிரார்த்தனை சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய குருநாதர் அவர்கள் இங்கே வர முடியாத அனைவருக்காகவும் இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை செய்துள்ளார்கள். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி இதை செய்துள்ளார்கள். அன்பர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேற்கொண்டு நுட்பமான திதி யோக கரண அடிப்படையில் வளர்பிறை சஷ்டி மற்றும் வளர்பிறை நவமி, வளர்பிறை நவமி மற்றும் வளர்பிறை தசமி, மேற்கொண்டு தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை நவமி, தேய்பிறை தசமி ஆகிய திதிகளில் பிறந்தவர்களும் நித்திய நாம யோகங்களில் சூரியனுடைய நாம யோகங்களான சோபனம், அர்ச்சனம், சுபம் மற்றும் புதனின் நாமயோகங்களான பிரீத்தி, விருத்தி, சிவம் மற்றும் சுக்கிரன் நாமயோகங்களான வியாகதம், சாத்தியம், சௌபாக்கியம் போன்ற நாமயோகங்கள் பிறந்தவர்களும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் பரணி, பூரம், பூராடம் மற்றும் கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் இங்கே வந்து பிரீத்தி செய்து கொள்வது அவருடைய குடும்ப முன்னேற்றத்திற்கும் அவருடைய பர்சனல், அதாவது உடல் மற்றும் மன முன்னேற்றத்திற்கும் பெரிதும் துணை செய்யும். அதன் அடிப்படையில் நம்மளுடைய நுட்பமான திரியோக கரண சிறப்பு கணக்கீடுகளின்படி ஒரு சில பேருக்கு குரு பகவான் மிருகசீர நட்சத்திரத்தில் செல்வதால் மரணம் மற்றும் மரணத்துக்கு இணையான துன்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதை போன்ற நபர்களும் இந்த மிருகசீர நட்சத்திரத்திலோ அல்லது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரத்திலோ இங்கே இங்கே வந்து கற்பூரவள்ளி அம்மை சமேத சந்திரமௌலீஸ்வரருக்கு பன்னெண்டு பனிரெண்டு தாமரை இலை செலுத்தி அகல் விளக்கு அகல் விளக்கு ஏற்றி தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள்.
பேசல பிரச்சனை அது
ஆ ஆ
பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவு பண்ணுங்க உங்களுடைய.
அவங்க கேமரா அங்கே பார்த்துக்கணும், நீங்கள் வந்து பேசல பிரச்சனை.
பதிவு பதிவு செய்து கொள்ளுங்கள். மேற்கொண்டு சந்திரனுடைய தோஷம் நிவர்த்தி பெறுவதால் ஒருத்தர் ஒருவருடைய உடல் மற்றும் மனநோய்கள் நீங்கும். சந்திரன் மனோகாரகன். யார் ஏதேனும் ஞாபக மருதி அல்லது நினைவு நினைவாற்றல் பிரச்சனை அல்லது மிகவும் முற்றி நிலையில் உள்ள சீசோபெர்னியா போன்ற தன்னிலை மறுத்தல் பிரச்சனை போன்ற எந்த பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து, அம்பிகையை அர்ச்சனை செய்து குறிப்பிட்ட திதி யோக கர்ண முறையில் செய்தீர்கள் இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். சந்தேகம் இருப்பவர்கள் ஐயா அவர்களுடைய அவருடைய தொலைபேசியின் கீழே கீழே டிஸ்பிளே செய்யப்படும். ஐயா அவர்களை தொடர்பு கொண்டு எந்த நாளில் எப்பொழுது செய்ய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். இங்கே இங்கே வந்தக்கூடிய அனைத்து மாணவர்களும் ஏதேனும் ஒரு வகையில் ஐயா மூலம் பலன் பலன் பெற்றவர்கள் தான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஐயா இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து மிகைப்படுத்தி சொல்லுதலோ அல்லது ஒரு புகழ்ந்து பேசுதலோ கிடையாது. இது சிவன் கோயில், சிவன் தான் பெரியவர். ஆனால் குரு குருவே சிவம் என்று கூறினான் நந்தி என்ற வாக்குக்கு ஏற்ப எங்களுக்கெல்லாம் சிவமே குரு, குருவே சிவம் என்ற அடிப்படையில் அனைவரும் எங்களுக்கு கிடைத்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று என்று கூறிக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.
உங்களுடைய செல் நம்பர் சொல்லுங்கள். இவர் பேர் வந்து செந்தில்குமார்.
சந்திரன்
அதாவது திதியோகரணத்தில் மிகப்பெரிய ஞானமும் தெளிவும் பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஜோதிடர். இவரிடம் வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா உங்களுடைய நம்பர் அப்படி சொல்லுங்க.
nine five triple zero nine five triple zero five two seven double nine. அடியே தொண்ணூத்தைந்து ஜீரோ தொண்ணூத்தைந்து பூஜ்ஜியம் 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 அஞ்சு ரெண்டு ஏழு ஒன்பது ஒன்பது.
தமிழில் தமிழில் சொல்லுங்க.
அன்
நேயர்களே, ஒரு சிறப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம் அப்படின்ற ஒரு கல்வி நிறுவனத்தை வந்து நடத்திட்டு இருக்கேன். ஸோ ஜோதிட சார்ந்த ஒரு வகுப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து என்னிடம் வந்து பயிற்சி பெற்று நல்ல தேர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் குறிப்பிடத்தக்கவர் வந்து செந்தில்குமார். ஸோ எங்களுடைய முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோச்சார கிரகங்கள் இப்போ வந்து குரு பகவான் இருக்காங்க, சனி இருக்காரு, ராகு இருக்காரு, கேது இருக்காரு. மெயினாக வந்து ஒன்பது கிரகங்கள்ல இந்த நாலு கிரகங்கள் தான் ரொம்ப முக்கியமானவை. இந்த நான்கு கிரகங்களும் நட்சத்திரம் மாறுதல் அடையும் போது எல்லா அன்பர்களுக்கும் பலன்கள் என்பது நிச்சயம் மாறும். ஒன்று பாசிட்டிவாக நடக்கலாம் அல்லது வந்து நெகட்டிவாக நடக்கலாம். பலன்கள் வந்து நிச்சயமாக வந்து மாறும். ஸோ அப்படி மாறும்போது இது வந்து நாங்கள் வந்து தொழில் ரீதியாக பண்ணணும் அப்படின்னாக்க ஒவ்வொரு அன்பர்களையும் தனித்தனியாக வந்து ஒவ்வொரு பரிகாரத்துக்கு அனுப்பிச்சு அதில் வந்து ஆதாயங்கள்லாம் எங்களால் அடைய முடியும். நாங்கள் அப்படி பண்ணுறது கிடையாது. என்னிடம் வந்து ரெகுலராக ஜாதகம் பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கும் என்னோட மாணவர்களையும் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகம் வந்து இந்த இடத்துல வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இன்னைக்கு வந்து மிருகசீரிச நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இது நிறைய அன்பர்களுக்கு பண கஷ்டத்தை வந்து உருவாக்கியிருக்கு. நிலம், கட்டுமானங்கள், அது தொடர்புடைய பாதிப்புகள் வந்து உருவாகிருக்கு. மரணம், மரணத்துக்கு இணையான துன்பங்கள் வந்து உருவாயிருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, பார்த்தீங்க அப்படின்னாக்க அது உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லையா, அதுலேயும் பாதிப்பு. அடுத்தது வந்து பணம் தானே எல்லாமே முக்கியம். பணம்ன்ற ஒரு விஷயம் நிறைவாக இருந்தால் நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ பணம் இல்லை அப்படின்னாலே எல்லாமே பிரச்சனை தானே. ஸோ வந்து இப்போ குரு பகவான் வந்து மிருகசீரிசத்தில் வந்திருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டீமாக, அதாவது மாணவர்கள், வாடிக்கையாளர்கள் எல்லாரையும் வந்து டீமாக வர சொல்லி அவங்க உள்ளார கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்திருக்காங்க. இன்னும் வந்துட்டே இருக்காங்க. குறைந்தது வந்து ஒரு நூற்றம்பது நபர்களாவது இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து வருவாங்க. ஸோ எல்லாரையும் வர சொல்லி இப்போ சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு அபிஷேகம் மற்றும் சகஸ்ரநாம பூஜை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது முடிஞ்ச உடனே அன்னதானம் என்பதும் வந்து நடக்க இருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, சதீஷ் அன்னதானம் வந்து நடக்க இருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க. ஆக்சுவலாக வந்து இதுக்காக நம்ம வந்து யார்ட்டையும் வந்து பணம் என்பது வாங்குறது கிடையாது. முற்றிலும் வந்து ஃப்ரீயாக தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ மிருகசீரிஷத்தில் குரு வர்றது நல்லா இருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வரும்போது என்ன வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஐயனுக்கு வந்து ஒரு அபிஷேகம் சகஸ்ரநாம பூஜை பண்ணணும் அப்படின்னா ஒரு பட்ஜெட் வந்து சொல்லுவாங்க. ஸோ வந்து இதில் வந்து என்னன்னா, இப்போ வந்து ஒரு இரநூறு நூற்றம்பது பேர் இரநூறு பேர் வந்திருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து தனிப்பட்ட முறையில் அபிஷேக சகஸ்ரநாம பூஜை பண்ணுற அளவுக்கு வெல்த்தாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதை பண்ண முடியாத அன்பர்களும் இந்த நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? இப்போ வந்து டீமாக வந்து பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கஷ்டத்துல இருக்கிறவர்களும் தனியாக அபிஷேக சகஸ்ரநாம பூஜையெல்லாம் பண்ண முடியாத நபர்களும் கூட ஒரு திருப்தி அந்த பூஜையில வந்து கலந்துட்டு ஒரு தரிசனத்தை எடுத்துட்டு அந்த தோசை நிவர்த்தியை பெற்றுட்டு அன்னதானம் திருப்தியாக சாப்பிட்டு போகும்போது அவங்க வாழ்க்கையில அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக வந்து நம்ம சொல்லலாம். இது இந்த கோவிலுக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு கோச்சார கிரகங்களும் சனி பகவானாகட்டும், குரு பகவானாகட்டும், ராகுவாகட்டும், கேதுவாகட்டும், இந்த நான்கு கிரகங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஸோ எல்லா பயிற்சிகளையும் நிச்சயமாக எங்களுடைய ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம் சார்பாக இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து குரு பகவான் ரோகிணியில போகும்போது பார்த்தீங்கன்னா திருநாவலூர் வந்து போயிருந்தோம். அதே போல இப்போ மிருகசீரிஷம் வரும்போது இங்கே நம்ம கற்பூரவள்ளி தாயார் சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம் வந்து ஸ்பெஷல் ஸோ இதுக்கு முன்னாடி என்ன கோயிலுக்கு போயிருந்தோம் நம்ம?
முன்னாடி முன்னாடி வாங்கம்மா.
திருக்குவளை திருநா திருக்குவளை
இங்கே திருக்குவளை,
திருநாவலூர்.
போயிருந்தோம்.
திருநாவா திருக்குவளை திருக்குவளை அதுக்காக எதுக்காக போயிருந்தோம்னா, அந்த சனி ராகு சேர்க்கை வந்து நிறைய அன்பர்களுக்கு வந்து பூரட்டாதியில் வந்து கடுமையான பாதிப்பு வந்ததுனால திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரரை போயிட்டு போன மாதம் தான் போன மாதம் வந்து இருபத்தி ஏழு மே ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்.
திரு ஆமா, போன மாதம் இருபத்தி மூணாம் தேதி.
ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் எல்லாம் அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான் எந்தவித நோக்கமும், அதாவது எந்தவித சுயநலமும் இல்லாமல் பொது நலனா இதை வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இன்னைக்கு வர முடியாத அன்பர்கள் கூட இப்போ நடக்க இருக்கக்கூடிய இந்த அபிஷேகம் சகஸ்ரநாமத்தை வந்து நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக குரு பகவான் மிருகசீரிஷத்தில் செல்லக்கூடிய தோஷம் வந்து விலகும். யார் யாருக்கெல்லாம் பணம் கஷ்டம் இருக்கோ அவங்களெல்லாம் இன்னைக்கு இந்த தோஷம் வந்து உங்களை பிடிச்சிட்டு தான் இருக்கு. இதை நீங்கள் பார்க்கறது மூலமா கண்டிப்பாக அந்த தோஷ நிவர்த்தி வந்து அடைய முடியும். இப்போ வந்து பூஜை வந்து ஆரம்பமாக இருக்கு. ஸோ இன்னும் ஒரு சில நிமிடங்கள்ல வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அடுத்தது எனது மாணவர் ஸ்ரீதேவி. ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து ஸ்ரீதேவி கோயம்புத்தூர்ல இருக்காங்க. அப்பு பிளே ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூலுக்கு வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அக்குப்ரெஷர் அப்படின்ற மருத்துவத்தில் வந்து எம்டி டாக்டரேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கள் அண்ணனும் வந்து ஒரு பிரபலமான ஜோதிடர், தமிழ்நாட்டில் வந்து மிக பிரபலமான ஒரு அஸ்ட்ராலஜர் தான். அவங்க அவங்க ஃபேமிலி வந்து அஸ்ட்ராலஜர் ஃபேமிலி தான். ஸோ இவங்க வந்து என்னன்னா அவங்களுடைய பாரம்பரிய முறையெல்லாம் படிச்சுட்டு நம்மளிடம் வந்து திதியோகாந்த ஜோதிட முறையில நான் கொஞ்சம் பயிற்சிகள் இருக்கும் அப்படின்ட்டு வந்து வந்தாங்க. ரிசல்ட்லாம் வந்து அமேசிங்காக இருக்கிறதுனால, அக்யூரஸாக இருக்கிறதுனால அதில் நல்லா பயிற்சி தேர்ச்சி தேர்ச்சி பெற்று இன்றைக்கி வந்து ஜோதிடமும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ரீதேவிகிட்ட நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னாக்க உங்களுடைய நம்பர் சொல்லுங்க.
Nine four double eight seven double one three four three.
தமிழில் ஒரு நிமிஷம்.
தொண்ணூத்தி நாலு எண்பத்தி எட்டு ஏ ஏழு பதினொன்னு மூணு நாலு மூணு.
ஓகே, அதாவது ஜோதிடம் அப்படின்னாலே இன்னைக்கு வந்து என்னன்னாக்கா திதி, நித்திய நாமயோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம். ஸோ இதில் யாரெல்லாம் நல்லா தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்களோ அந்த அஸ்ட்ராலஜி கொடுக்குற ரிசல்ட் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அக்யூரஸாக இருக்கும். ஸோ இந்த திதி யோக கரண ஜோதிட முறையில் அவங்களுக்கு கிடைத்த அனுபவத்தை வந்து அவங்க உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்குவாங்க. நீங்கள் பேசுங்க. மைக் எங்க? ஐயா வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம். ஐயா வாங்க வாங்க. ஆ வாங்க வாங்க, அப்படியே கேமரா
ம் வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீதேவியின் அன்பான வணக்கங்கள்.
நீங்கள் எல்லாம் பூஜை பூஜை போய் பூஜையில் போய் உட்காருங்க.
எல்லாரும் ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் மாணவர்களும்.
அவங்க ஸ்டார்ட் பண்ணுறது
ஓகே ஓகே,
சரி, சார் வணக்கம். வாங்க.
வாங்க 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 வாங்க.
மேடம் ரெண்டு மைக் இருக்கு சார்.
ஓகே, இல்லை ஒன்று தான் இருக்குது.
ஸோ
ம் ஓகே,
இந்த காலம்
வாங்க வாங்க. பல ஊர்ல இருந்து இப்போ இந்த நம்ம எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சி டு சேலம் போற வழியில நெடுஞ்சாலையில இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் கோவிலுக்கு தான் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அதாவது சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர், திருச்செங்கோடு, இப்படி பல இடங்கள்ல இருந்து. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட்ல போடுங்க.
நீ பேசலாம்.
இல்லை இல்லை.
ஜோதி அனைவருக்கும் ஸ்ரீதேவியின் அன்பான வணக்கங்கள். அதாவது எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்ப நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திர முசிறியில இருக்கக்கூடிய
உட்கார சொல்லுங்க.
சந்திர கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்திரமௌலீஸ்வரர் கோவில் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருச்சி டு சேலம் போற வழியில நெடுஞ்சாலையில மெயின் இடத்துல முசிறிங்கிற ஒரு இடத்துல ஆஹ் காவிரி ஆற்றின் அகண்ட காவிரி ஆற்றின் ஆஹ் ஓரமா இந்த கோவில் வந்து இருக்குது. இந்த கோவில்ல வந்து என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திர மௌலீஸ்வரர் ஆலயம். அதாவது சந்திரன் சிவன் வந்து சிவனோட தலையில மூன்றாம் பிறையா சந்திரனை சூடிக்கொண்டு இங்க சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். இந்த கோவிலுக்கு நம்ம இப்ப ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா சார்பில் எல்லா மாணவர்களும், அதாவது நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இங்க நேர்ல வந்து கலந்துருக்கிறாங்க. எதுக்கு கலந்துருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரிகாரங்கள், பரிகார பரிகார பூஜையா தான் ஆஹ் எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்பவும் வந்துட்டு இருக்கிறாங்க பல இடங்கள்ல இருந்து. அதாவது கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி, இங்க இருந்தெல்லாம் கூட பூஜை நடந்துட்டு இருக்கு. பூஜை நல்லபடியா ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குது. எல்லோ எல்லோரும் வந்துட்டு எல்லோரும் அமர்ந்து பூஜையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தீபாராதனை நடக்குது. தீபாராதனையை பாருங்க. அம்மன் வந்து சிவபெருமான் வந்து சந்திரனை திரு
அப்புறம் பேசுவோம்.
அதைத்தான் சொல்றோம். அதாவது சிவனை பாருங்க, அவர் வந்து தலையில சந்திரனை மூன்றாம் பிறையா பிம்பமாக பிம்பமாக சூடிக்கொண்டு அவ்வளோ அழகா த வந்து நமக்கு காட்சி அளிச்சிட்டு இருக்கிறாரு. அபிஷேகம், ஆராதனை, தீபாராதனை எல்லாமே நடந்துட்டு இருக்குது.
சதீஷ், டைம் செட் பண்ணிட்டு
ம். கையை கொஞ்சம் வச்சுக்கோங்க. நான் மந்திர ஒளிகளால சிவனுக்கு வந்து.